வாங்க, இன்னைக்கு நாம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். சில விஷயங்கள் பார்க்க ரொம்ப சிக்கலா தெரியும், ஆனா அதை உடைச்சு எளிமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஆயிரக்கணக்கான வருஷமா மூடி வைக்கப்பட்ட ஒரு ரகசியம் திடீர்னு நம்ம காலத்துல திறக்கப்பட்டா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படி ஒரு இறையியல் மர்மத்தை தான். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த தானியேல் தீர்க்கதரிசிக்கும் நம்ம காலத்துக்கான ஒரு இறுதி எச்சரிக்கைக்கும் மத்திய ஒரு ஆச்சரியமான தொடர்பு இருக்கு. வாங்க அதை பத்தி பார்க்கலாம்.
இந்த முழு விஷயத்தையும் நம்ம படிப்படியா புரிஞ்சுக்க போறோம். பல நூற்றாண்டுகளா பூட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு செய்தியிலிருந்து நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
நம்ம கதை எங்க தொடங்குதுன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பாபிலான்ல வாழ்ந்த தானியேலுங்கிற ஒரு தீர்க்கதரிசி கிட்ட இருந்து தான். அவருக்கு எதிர்காலத்தை பத்தின ஒரு ஆழமான தரிசனம் கிடைக்குது. ஆனா அதுல ஒரு கண்டிஷன்.
அவர்கிட்ட என்ன சொல்லப்படுதுன்னா, தானியேலே, இப்போதைக்கு இதோட முழு அர்த்தமும் உனக்கு புரியாது. இந்த வார்த்தைகள் எல்லாம் கடைசி காலம் வர்ற வரைக்கும் பூட்டி முத்திரை போட்டு வைக்கப்படும் அப்படின்னு. அதாவது அதோட உண்மையான அர்த்தம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வர்ற ஒரு தலைமுறைக்காக பாதுகாக்கப்பட்டிருக்கு.
இங்க ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? ஒரு செய்தி முத்திரையிடப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம், நினைச்சு பாருங்க, அவ்ளோ வருஷம் கழிச்சுதான் அதை திறக்கப்படும்னு சொல்லப்படுது. தானியேல் காலத்துக்கும் யோவான் காலத்துக்கும் என் நம்ம காலத்துக்கும் இருக்கிற இந்த பெரிய இடைவெளி இந்த தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு தனி முக்கியத்துவத்தை கொடுக்குது.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். பல நூறு வருஷங்கள் கழிச்சு அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு என்ன ஆச்சுன்னு பாப்போம்.
இங்க தான் பாத்தீங்கன்னா கதையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது. யோவானோட தரிசனத்துல வர்ற அந்த திறந்த சிறிய புத்தகம் வேற எதுவும் இல்ல, தானியேல் முத்திரையிடச் சொன்ன அதே புத்தகம்தான்னு சொல்லப்படுது. பல நூற்றாண்டுகளா பூட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு ரகசியம் இப்ப திறக்கப்படுது. இது எதுக்கான அறிகுறி? முடிவு காலம் நெருங்கிடுச்சுங்கிறதுக்கான அறிகுறிதான்.
ஆனா இந்த தீர்க்க தரிசனத்தை பத்தி ஒரு விசித்திரமான கட்டளை வருது. அந்த புத்தகத்தை சும்மா படிச்சா பத்தாது, அதை சாப்பிடணுமா? என்னது சாப்பிடணுமா? அதோட அர்த்தம் என்ன?
யோவான் அந்த புத்தகத்தை சாப்பிடும்போது அது வாயில தேன் மாதிரி இனிக்குதான், ஆனா வயித்துக்குள்ள போனதும் கசக்குதான். இது எதை காட்டுதுன்னா, கடவுளோட வார்த்தையை தெரிஞ்சுக்கிறது முதல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுல இருக்கிற எச்சரிக்கைகளையும் கஷ்டமான உண்மைகளையும் ஏத்துக்கிறது ரொம்ப கசப்பான அனுபவமா இருக்கும்.
அப்போ இந்த இனிப்பும் கசப்பும் கலந்து செய்திய உலகத்துக்கு சொல்ல போறது யாரு? இங்க யோவான் வெறும் ஒரு ஆள் கிடையாது. அவர் ஒரு சிம்பிள், ஒரு முன்மாதிரி. யாருக்கு? வரப்போற அந்த கடைசி கால தூதர்களுக்கு.
இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. முதல்ல யோவான், அவர் மூலமா ரெண்டு சாட்சிகள், அப்புறம் அந்த ரெண்டு சாட்சிகள் மூலமா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். ஆக இந்த இறுதிச் செய்தியை அறிவிக்கிற பெரிய பொறுப்பு அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்கிட்ட தான் கொடுக்கப்பட்டிருக்குன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
சரி, இவ்ளோ பில்டப் எல்லாம் ஓகே. பல நூறு வருஷமா மூடி வச்சிருந்த அந்த சின்ன புத்தகத்துல அப்படி என்னதான் இருக்கு? உலகத்துக்கே சொல்ல வேண்டிய அந்த கடைசி எச்சரிக்கை என்ன?
இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. கடவுளோட அடிப்படை மெசேஜ் எப்பவும் ஒண்ணுதான், அது மாறாது. ஆனா ஒவ்வொரு காலத்திலையும் மனுஷங்க சந்திக்கிற பெரிய ஆன்மீக பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி அந்த மெசேஜோட முக்கியமான எச்சரிக்கை மட்டும் மாறும்.
இதை இப்படி பார்க்கலாம். ஆதாமுக்கு என்ன டெஸ்ட்? அந்த ஒரு பழத்தை சாப்பிடக்கூடாது. இயேசுவோட காலத்துல என்ன டெஸ்ட்? வந்திருக்கிற மேசியாவை ஏத்துக்கணும். அதே மாதிரி இறுதி காலத்துல நம்மளோட டெஸ்ட் என்னவா இருக்கும்னா, உலகத்தை ஆள போற அந்த சக்தியை வணங்கக்கூடாது. இதுதான் விசுவாசத்தோட ஃபைனல் எக்ஸாம்.
சோ சிம்பிளா சொல்லணும்னா, தானியேல் கிட்ட முத்திர போட சொன்ன அந்த விஷயம் என்னன்னா, கடைசி காலத்துல வரப்போற ஒரு பெரிய விசுவாச துரோகத்துக்கு எதிரான ஒரு நேரடி வார்னிங். அதாவது படைச்சவரை மட்டும்தான் வணங்கணும், வேற எதுவும் இல்ல.
இந்த ஃபைனல் வார்னிங் ஒரு பெரிய ஆன்மீக பிரிவினைக்கு நேரடியா வழிவகுக்குது.
இந்த வார்னிங்குக்கு அப்புறம் யோவானுக்கு ஒரு வித்தியாசமான கட்டளை வருது. தேவனுடைய ஆலயத்தை ஒரு கோலால் அளந்து பார்க்க சொல்றாங்க. அதுல கும்பிடுறவங்களையும் அளக்கணுமா? ஒரு கோயில போய் ஏன் அளக்கணும்? இதுக்கு என்ன அர்த்தம்?
யோசிச்சு பாருங்க, யோவான் காலத்துல எருசலேம் ஆலயம் ஏற்கனவே இடிக்கப்பட்டுருச்சு. அப்போ இது நிஜமான பில்டிங்கை அளக்கிறது இல்ல, இது ஒரு அடையாள செயல். அதாவது விசுவாசிகளை ரெண்டு குரூப்பா பிரிக்கிற ஒரு செயல்.
இந்த அளவீடு ரெண்டு குரூப்பா உருவாக்குது. ஒன்னு, ஆலயத்துக்கு உள்ள அளக்கப்படுறவங்க, இவங்க தான் உண்மையான விசுவாசிகள். அந்த வார்னிங்கை கேட்டு ஆன்மீக பாதுகாப்புல இருப்பாங்க. ரெண்டாவது குரூப் ஆலயத்துக்கு வெளியே வெளிப்பிரகாரத்துல விடப்பட்டவங்க. இவங்க வெறும் வெளித்தோற்றத்துக்கு மட்டும் விசுவாசியா இருக்கிறவங்க. அதனால இவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது.
அப்போ இந்த வெளிப்பிரகாரத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? அவங்க வெறும் பக்தி வேஷம் போடுறவங்க. அதனால அந்த கடைசி சோதனையில அவங்களால நிக்க முடியாது. அவங்க தங்களோட உலக வாழ்க்கைய காப்பாத்திக்கிறதுக்காக கடைசியில அந்த மிருகத்தை வணங்குவாங்கன்னு இந்த விளக்கம் சொல்லுது.
அப்போ பாத்தீங்கன்னா டேனியலோட அந்த சின்ன புத்தகம் ஒரு பக்கம் ஃபைனல் வார்னிங்கா இருக்கு, இன்னொரு பக்கம் யார் உண்மையான விசுவாசி யார் போலிங்கிறத பிரிச்சு காட்டுற ஒரு ஸ்கேல் மாதிரி செயல்படுது. இதுதான் கடைசி காலத்துக்கான அல்டிமேட் டெஸ்ட்.
ஆக நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். வெளித்தோற்றத்துக்கும் உண்மைக்கும் சண்டை வரும்போது உண்மையான விசுவாசத்தை எதை வச்சு அளக்க முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.